ஆண்டவர் நம்மை சந்தித்த போது, நம்மோடு கூட அவர் உடன்படிக்கை செய்கிற போது நாம் எப்படிப்பட்ட நிலைமையில இருக்கிறோம்? அவர் சொல்லுகிறார், நெகிழ்ந்து போன நிலைமையில இருக்கிறார், கைவிடப்பட்ட நிலைமை. அது வரைக்கும் இருந்தது. அது வரைக்கும் ஆட்கள் என்ன செய்தார்கள்? ஆட்கள் பாருங்களேன், பலன் இருக்கிற வரைக்கும் என்ன செய்கிறான்? இன்னைக்கு போய் பாருங்க, அநேக இடங்கள்ல இந்திய தேசத்துல அநேக முதியோர் இல்லங்களை பார்க்கிறோம். இருக்கிற வரைக்கும், பலன் இருந்த வரைக்கும், அவங்கக்கிட்ட பணம் இருந்த வரைக்கும், அவங்களுடைய உழைப்பு தேவைப்பட்ட வரைக்கும் அவர்களை பயன்படுத்தி கொண்ட பிள்ளைகள் இன்றைக்கு அவங்கள கொண்டு போய் எங்க விட்டுருக்கிறான்னு சொன்னா, ஒன்றுமில்லாத கைவிடப்பட்டவர்களை போல. ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும். தேவன் என்ன எதிர்பார்க்கிறான்னு சொன்னா, தேவன் தம்முடைய பிள்ளைகளை எந்த இடத்திலிருந்து தூக்கி கொண்டு வருகிறார். கடந்த நாள்ல கூட ஒரு செய்தியை வாசிச்சேன், ரொம்ப மனசு உடைந்து போய்விட்டு. ஒரு பள்ளிக்கூடத்திலிருந்து பிள்ளைங்களெல்லாம் ஒவ்வொரு இடங்களுக்காக டூர் கூட்டு போறாங்க. அப்படி கூட்டு போகிற போது பிள்ளைகள் எல்லாவற்றையும் பார்க்கட்டும்னு சொல்லி ஒரு முதியோர் இல்லத்துக்கு கூட்டிட்டு போகிறார்கள். அங்க போகிற போது அந்த முதியோர் இல்லத்துல அந்த பிள்ளை தன் பாட்டியை பார்க்கிறது. கட்டி அழுவுது, கட்டி பிடிச்சிட்டு அழுவுது. ஏன்னா அந்த இடத்துல அவங்க என்ன செய்யல, அந்த பிள்ளைக்கு அந்த அந்த பாட்டியை குறித்து என்ன சொல்லியிருப்பாங்கன்னு தெரியாது. குடும்பத்தார் அல்லது அவர்களுடைய தகப்பனோ தாயோ அந்த பிள்ளைக்கு என்ன சொல்லி இருப்பார்கள் என்று தெரியாது. ஆனால் நிஜம் வேறாய் இருந்த போது அந்த பிள்ளை உடைந்து போகிறது. இன்றைக்கு பாருங்க, நீங்க யோசிச்சு பாருங்க, கைவிடப்பட்ட நிலைமையில இருந்திருக்கிறாய். தேவன் என்ன செய்திருக்கிறாரா, அந்த இடத்திலிருந்து உன்னை சந்தித்து அந்த இடத்திலிருந்து உன்னை மீட்டு கொண்டு வந்தார். சொல்லும் போது இந்த வார்த்தை சொல்லப்பட்டிருக்கிறது, ஒருவரும் கடந்து நடவாததுமாயிருந்தார். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, பயன்படுத்தவே இல்லை, மறந்து போயிட்டாங்க எல்லாரும். எல்லாரும் என்ன செஞ்சிட்டாங்க? நம்ம கூட அப்படித்தானே பல நேரங்களில் பார்த்தீங்கன்னா ஆட்கள் சொல்லலாம், ஐயோ இது இருந்ததே எனக்கு மறந்து போச்சு, வீட்டில் தான் இருந்திருக்கும், அது என்ன செய்ய, பயன்படுத்தப்படாத அநேக வஸ்திரங்கள், மறந்து போன வஸ்திரங்கள், மறந்து போனவைகள், எவ்வளோ காரியங்கள் என்ன செய்கிறது, அப்படியே மறந்து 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 கைவிடப்பட்ட நிலைமையில, மறந்து போன நிலைமையில பாருங்க. ஆண்டவர் சொல்லுகிறார், அங்கிருந்து உன்னை கொண்டு வந்து உன்னை எப்படி வைப்பேன்னு சொன்னார் தெரியுங்களா? வாழ்நாளெல்லாம் நீ மகிமையாயிருக்கும்படி. நித்திய மகிமை, நித்திய மாட்சிமை, நித்திய அதிகாரம். ஏன்னா தேவன் தம்முடைய பிள்ளைகளை திருப்பி கொண்டு வருகிற போது எத்தனை மகிமையானவைகளை வாக்கு பண்ணுகிறார். தலைமுறை தலைமுறைக்கு நான் உன்னை ஆசீர்வாதமாய் வைப்பேன். ஆண்டவர் தம்முடைய பிள்ளைகளை தொட்டு தூக்கி கொண்டு வருகிற போது அவர் அப்படித்தான் செய்வார். தலைமுறை தலைமுறைகளுக்கு அவர் தம்முடைய தயவை தம்முடைய பிள்ளைகளை விட்டு விலக்குகிறதில்லை, உடன்படிக்கைகளை மறந்து போகிறதில்லை. அதனால தான் அவர் சொன்னார், யார் மறந்தாலும் நான் உன்னை மறக்கிறது இல்லை, நான் உன்னை எப்படி கைவிடுவேன், நான் உன்னை எப்படி மறப்பேன். ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும். ஒரு நல்ல தேவனை ஆராதிக்கிறோம்.
அவர் தான் சொன்னார், நான் உனக்கு நன்மை உண்டாக செய்வேன். ஏதோ ஒன்று ரெண்டு அல்ல, ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும். நன்மைன்னு சொன்னா எல்லா நன்மையும் வரப்பண்ணுவார். எல்லா நன்மையையும் வரப்பண்ணுகிறதுக்கு அவர் வல்லமை உள்ளவர். எல்லா நன்மையை தருகிறதுக்கு அவர் மகிமை உள்ளவர். நீங்க உலகத்துக்கிட்டெல்லாம் அப்படி எதிர்பார்க்க முடியாது. உலகத்துக்கிட்ட போய் நீங்க என்ன செய்ய முடியாதுன்னு சொன்னா நன்மைகளை எதிர்பார்க்க முடியாது. உலகம் நன்மை செய்கிறது போல சொல்லும், ஆனா அந்த அந்த வார்த்தைகள் எல்லாம் ஆண்டவர் என்ன எதிர்பார்க்கிறார் சொன்னா இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது, சொன்ன எல்லா நன்மைகளையும் ஒரு நன்மை என்ன செய்யாதான். ஒன்று ராஜாக்கள் எட்டு அறுபத்தி ஆறில போடப்பட்டிருக்கிறது, தேவன் தம்முடைய தாசனாகிய தாவீதுக்கும் இஸ்ரவேலுக்கும் சொன்ன எல்லா நன்மைகள், என்னெல்லாம் சொன்னாரோ எல்லாத்தையும் செஞ்சாராம், என்னெல்லாம் வாக்கு பண்ணினாரோ எல்லாவற்றையும் செய்கிறார், ஒன்றை கூட விடவில்லை என்று போடப்பட்டிருக்கிறது. ஆண்டவர் மோசேயை கொண்டு இஸ்ரவேல் ஜனங்களோடு கூட பேசுகிற போது சொன்னார், உங்களை இந்த எகிப்திலிருந்து விடுதலை ஆக்குவேன், இந்த எகிப்தை விட்டு வெளியே கொண்டு போவேன். ஆண்டவருக்கு மகிமை உண்டாட்ட வசனம் சொல்லுகிறது, நானூறு வருட உபத்திரவம், பாடுகள், குறைவுகள் எல்லாவற்றையும் தாண்டி தேவன் அவர்களை என்ன செய்தாரா, எகிப்திலிருந்து தம்முடைய பலத்த கரத்தினாலே விடுதலையாக்கினார் என்று எழுதப்பட்டிருக்கு. எகிப்திலிருந்து விடுதலையாக்கினது மாத்திரமல்ல, எல்லா தடைகளை தாண்டி சிவந்த சமுத்திரத்தை பிளந்து எரிகோவை உடைத்து வனாந்தரத்தை உருவ கடந்து கர்த்தர் என்ன செய்கிறதை பார்க்கிறோம், அவர்களை கானானுக்குள்ளாய் கொண்டு போய் சேர்க்கிறதை பார்க்கிறேன். சொன்னா சொன்னதை செய்து முடிக்கிற தேவன். தாவீதுக்கு சொன்னதை தேவன் என்ன செய்தாரா, நிறைவேற்றுகிறதை பார்க்கிறோம். தாவீதுகிட்டே ஆண்டவர் அப்படிதான் சொன்னார், உன் வீடு ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும். ரெண்டு சாமுவேல் ஏழு பதினாறுல வாசிங்கன்னா சொன்னார், உன் வீடு ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும், உன் ராஜ்யம் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும், உன் சிங்காசனம் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும், எல்லாம் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும். தாவீது சொல்லுகிற, ஆண்டவரே நீர் நல்ல விசேஷங்களை எனக்கு வாக்கு பண்ணினீர். இருபத்தெட்டாவது வசனம் அப்படிதான் சொல்லுது, நல்ல வாக்குத்தத்தங்களை என்ன செய்தீர் எனக்கு. பாருங்களேன், தேவன் தாவீதினுடைய வாழ்விலே சொன்னவைகளை எல்லாம் செய்கிறார், வாக்குத்தத்தங்களை எல்லாம் அப்படியே நூறு சதவீதம் நிறைவேற்றுகிறார். சாட்சி சொல்லுகிறார், தேவன் இவைகளெல்லாம் செய்வேன் என்று சொன்னார், அப்படியே செய்து முடித்திருக்கிறார். இன்றைக்கு நமக்கு சொன்னதை செய்கிறதுக்கு அவர் உண்மை உள்ளவர். அல்லேலூயா. ஒவ்வொரு நாளும் செய்வாருங்க. கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். நன்மையினாலே நம்மை நிரப்புவேன்னு சொன்னா நன்மையினாலே நிரப்புவார். ஒரு போதும் என்ன செய்ய மாட்டாரோ, ஒரு நன்மையாகிலும் குறைவுபடாது.